பார்வையாளர் அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று நாம் உங்களை தமிழ்நாட்டிலுள்ள திருவண்ணாமலைக்கு, எங்கு பகவான் சிவன் தானே அண்ணாமலை ஸ்வரூபமாக வீற்றிருக்கிறாரோ அங்கு அழைத்து செல்லப்போகிறோம். ஒவ்வொரு வருடமும் இங்கு கார்த்திகை தீபம் வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. சிவபக்தர்களுக்கு தூய்மையின் மற்றும் பக்தியின் சின்னமாக விளங்கும் பண்டிகை இது. இந்த பவித்ர தினத்தில் மகரிஷிகளின் ஆணையின் பேரில் சனாதன் சன்ஸ்தாவின் ஸ்ரீ சித்சக்தி திருமதி அஞ்சலி காட்கில் அவர்கள் இந்த திவ்ய க்ஷேத்திரத்தை தரிசனம் செய்து கொண்டார். ஹிந்து ராஷ்டிர ஸ்தாபனத்திற்காக உள்ளார்ந்த பக்தியோடு வேண்டிக் கொண்டார். வாருங்கள், நாமும் இந்த அற்புத யாத்திரையில் பங்கேற்போம். நீங்களும் எங்கள் சேனலுக்கு புதிதாக இருந்தால் எங்களின் சேனலை லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். திருவண்ணாமலையில் அருணாச்சல மலையே சிவபெருமானின் பிரத்யக்ஷ லிங்கோத்பவ ஸ்வரூபமாக கருதப்படுகிறது. இது ஒரு அக்னி க்ஷேத்திரம் என்பது பிரசித்தம். பகவான் சிவன் இங்கு அருணாச்சலேஸ்வரராக, அண்ணாமலையாராக பூஜிக்கப்படுகிறார் மற்றும் அவரின் அர்த்தாங்கினியான பார்வதி தேவி உண்ணாமுலை அம்மனாக பூஜிக்கப்படுகிறார். இங்கு தீபம் ஏற்றுதல் மிகவும் மகத்துவம் வாய்ந்தது. கைலாய யாத்திரை மேற்கொள்வதால் மோட்சம் சித்திக்கும் என்றால் திருவண்ணாமலையை நினைத்தாலே முக்தி கிடைக்கும். சிவனின் இந்த லீலா ரூபமான தரிசனம் ஒவ்வொரு கார்த்திகை பௌர்ணமி அன்றும் கிடைக்கிறது. அப்போது இம்மலையில் 400 கிலோ நெய் ஊற்றி ஒரு மிகப்பெரிய தீபம் ஏற்றப்படுகிறது. இதுவே கார்த்திகை தீபம் என அழைக்கப்படுகிறது. இந்த அற்புத தினத்தில் இங்கு ஆயிரக்கணக்கான தீபங்கள் ஏற்றி வைக்கப்படுகின்றன. ஒவ்வொரு தீபமும் சிவனின் சமர்ப்பிக்கப்படும் பக்தியின் சின்னமாகும். ஹிந்து புராண கதையின்படி ஒருமுறை மாதா பார்வதி சிவபெருமானின் கண்களை விளையாட்டாக மூடினாள். அதனால் பிரம்மாண்டம் முழுவதும் அந்தகார இருள் சூழ்ந்தது. பகவான் சிவன் உடனே அருணாச்சல மலை உச்சியில் அக்னி ஸ்தம்பமாக வெளிப்பட்டு மீண்டும் ஒளியை நிரப்பினார். அதோடு பார்வதி தேவிக்கு தன் இடபாகத்தை அருளி அர்த்தநாரீஸ்வரராக காட்சியளித்தார். மற்றொரு கதையின்படி ஒருமுறை பிரம்மதேவனுக்கும் விஷ்ணுவுக்கும் தங்களில் யார் பெரியவன் என்ற போட்டி ஏற்பட்டது. அப்பொழுது சிவபெருமான் ஒரு அக்னி ஸ்தம்பமாக ஆவிர்பவித்தார். இருவருள் யார் அதன் அடிமுடியை காண்கிறாரோ அவரே பெரியவர் என தீர்மானிக்கப்பட்டது.
பிரம்மதேவன் அன்னப்பறவையாக உருமாறி அக்னி ஸ்தம்பத்தின் முடியை காண விரைந்தார். விஷ்ணுவோ வராக ரூபமெடுத்து பகவானின் அடியை தேடிக்கொண்டு சென்றார். இந்த ஸ்வரூபமே லிங்கோத்பவர் என அழைக்கப்படுகிறது. இவ்வுருவத்தை கர்ப்பகிரகத்தின் மேற்கு சுவரில் நாம் காணலாம். பிரம்மதேவன், விஷ்ணு ஆகிய இருவராலும் அடிமுடியை காண இயலவில்லை. விஷ்ணு தன் இயலாமையை ஒப்புக்கொண்டார். பிரம்மதேவனோ தான் முடியை கண்டதாக பொய் கூறினார். இந்த பொய்யால் சிவபெருமான் பிரம்மதேவனின் ஐந்தாம் தலையை கொய்து விட்டார். இந்த அக்னி ஸ்தம்பம் பேரொளியோடு சுடர்விட்டு பிரகாசித்தது. அதனால் சிவபெருமானே இந்த அருணாச்சல மலையாக உருவெடுத்து எவ்வாறு சந்திரன் சூரியனிடமிருந்து தன் ஒளியை பெறுகிறதோ அவ்வாறே ஏனைய தீர்த்த கஷேத்திரங்கள் அருணாச்சலத்திடமிருந்து பவித்திரத்தன்மையை பெற்றுக்கொள்ளும். இந்த ஸ்தானம் எல்லா இடங்களைக் காட்டிலும் பவித்திரமானது. ஒவ்வொரு வருட கார்த்திகை மாதத்திலும் நான் இந்த மலை உச்சியில் சாந்தி மற்றும் பிரகாச ரூப தீபமாக வெளிப்படுவேன் என்றார். அருணாச்சலமே பிரணவஸ்வரூபமாகும். Sanatan Sansthaவின் ஸ்ரீ சித்சக்தி திருமதி அஞ்சலி காட்கில் அவர்களும் ஸ்ரீ சத்சக்தி திருமதி பிந்தா சிங்பால் அவர்களும் 2017 இங்கு தரிசனம் செய்து பின்பு கிரிவலமும் செய்தனர். அந்த சமயத்தில் மகரிஷிகளின் ஆணைப்படி பூஜ்ய டாக்டர் ஓம் உலகநாதன் அவர்கள் நாடிப்படிவங்களை படித்தார். அவர் படிக்கும்போது அருணாச்சல மலையில் மின்னல் மின்னி இடி முழக்கம் ஏற்பட்டது. இது பகவான் சிவனின் பிரத்யக்ஷ இருப்பை உணர்த்தியது. அதன் பிறகு ஸ்ரீ சித்சக்தி திருமதி அஞ்சலி காட்கில் அவர்கள் 2015, 18, 19 மற்றும் 20 ஆகிய வருடங்களில் இந்த பவித்திர இடத்தை தரிசனம் செய்து கொண்டார். இந்த உற்சவ காலத்தில் சனாதனின் குரு பரம்பரையான சச்சிதானந்த பரபிரம்ம டாக்டர் ஜெயந்த பாலாஜி அட்டவலே, ஸ்ரீ சத்சக்தி திருமதி பிந்தா சிங்பால் மற்றும் ஸ்ரீ சித்சக்தி திருமதி அஞ்சலி காட்கில் ஆகியோருக்காக ஸ்ரீ சித்சக்தி திருமதி அஞ்சலி காட்கில் அவர்கள் திருவண்ணாமலையில் அருணாச்சல மலைக்கு அருகில் 3 தீபங்களை ஏற்றி வைத்தார். அந்த சமயம் அவர் தெய்வீகமான ஹிந்து ராஷ்டிர ஸ்தாபனம் செய்வதற்குரிய பலம் பெறுவதற்கும் இந்த திவ்ய தீபத்திலிருந்து தேஜ தத்துவத்தை பெறுவதற்கும் பிரார்த்தனை செய்தார்.
எப்போது ஸ்ரீ சித்சக்தி திருமதி அஞ்சலி காட்கில் இங்கு தரிசனம் செய்து கொண்டார்களோ அப்போது நீல வானத்தில் ஆரஞ்சு நிறம் மற்றும் நீல நிற ஒளி தெரிந்தது. இத்தகைய தரிசனத்தை ஹரிஹர சந்திப்பு என்பார்கள். நீல நிறம் ஹரியின், அதாவது பகவான் ஸ்ரீ விஷ்ணுவின் அடையாளமாகும். ஆரஞ்சு நிறம் ஹரனின், அதாவது பகவான் சிவனின் அடையாளமாகும். இதற்கு முந்தைய நாள் வைகுண்ட ஏகாதசி. வைகுண்ட ஏகாதசி வரை பகவான் சிவன் சம்சாரத்தை காக்கும் தொழிலை செய்கிறார். மற்றும் இந்த தினத்தில் பகவான் ஸ்ரீ விஷ்ணு தன் துயிலிலிருந்து விழித்தெழுந்து சம்சாரத்தை காக்கும் பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறார். இதன் அடையாளமாகத்தான் வானத்தில் இந்த ஹரிஹர சந்திப்பு ஏற்பட்டுள்ளது என்பது கவனத்திற்கு வருகிறது. ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் அருணாச்சல மலையை சுற்றி 14 கிலோமீட்டர் பிரதட்சணம் செய்யப்படுகிறது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்கின்றனர். இதை கிரிவலம் என அழைப்பர். ஸ்ரீ சித்சக்தி திருமதி அஞ்சலி காட்கில் அவர்கள் அண்ணாமலையை சுற்றி கிரிவலம் வந்தார். இதை ஆரம்பிக்கும் முன்பு அவருக்கு கால பைரவரின் தரிசனம் கிடைத்தது. இந்த கிரிவலம் செய்யும் பொழுது ஸ்ரீ சித்சக்தி திருமதி அஞ்சலி காட்கில் அவர்கள் அருணாச்சல மலைக்கு பூஜை செய்தார். இந்த வழியில் பல கோவில்களும் சாது மகான்களின் ஆசிரமங்களும் உள்ளன. அங்கு தொடர்ந்து சாதனையில் ஈடுபடும் தியானத்தில் லயித்திருக்கும் ரிஷி முனிவர்கள் காணப்படுகிறார்கள். ஸ்ரீ சித்சக்தி திருமதி அஞ்சலி காட்கில் அவர்கள் இங்கு ஒரு சாது மகாராஜை சந்தித்தார். அவர் ஸ்ரீ சித்சக்தி திருமதி அஞ்சலி காட்கில் அவர்களுக்கு அன்பளிப்பாக விபூதி அளித்தார். அதோடு வழியில் காமாட்சி அம்மன் கோவிலில் தரிசனம் எடுத்துக்கொள்ளும் சமயம் ஒரு பசு சாணமிட்டது. அதை சாஸ்திரத்தில் சுபசகுனம் என கூறுவர். அண்ணாமலையானது சிவபெருமானின் பிரத்யக்ஷ ஸ்வரூபமானதினால் பூஜைக்குரியது மற்றும் இங்கு கிரிவலம் செய்வதன் மகத்துவம் நேரடியாக பகவான் சிவனின் ஆசீர்வாதத்துடன் சம்பந்தப்பட்டது. இந்த அக்னி கஷேத்திரத்தில் அருணாச்சலேஸ்வரரின் புராதன கோவில் உள்ளது. அது 9ஆம் நூற்றாண்டில் சோழ ராஜாவால் கட்டப்பட்டது. அதற்கும் முன் இந்த க்ஷேத்திரம் பல்லவர்களின் ஆதீனத்தில் இருந்தது. சிவபெருமானின் பஞ்சபூத க்ஷேத்திரங்களில் அக்னி க்ஷேத்திரமான இங்கு சிவலிங்கத்தில் அக்னி தத்துவம் நிரம்பியுள்ளது.
என்று அண்ணாமலை உச்சியில் கார்த்திகை தீபம் ஏற்றப்படுகிறதோ அன்று சிவபெருமான் திவ்ய தேஜோமய தீபஸ்தம்பமாக உருவெடுக்கிறார். இந்த ஜோதியே சனாதன தர்ம காரியங்களுக்கு சக்தியையும் பலத்தையும் தருகிறது. இரவில் ஸ்ரீ அருணாச்சலேஸ்வர கோவிலில் அற்புத ரம்மியமான காட்சி இந்த மலை உச்சியிலிருந்து காண கிடைக்கிறது. அருணாச்சலேஸ்வர கோவில் அருணாச்சல மலை அடிவாரத்தில் கிழக்கு திசை நோக்கி 25 ஏக்கர் நிலத்தில் பரந்து விரிந்துள்ளது. கோவில் 4 கோபுரங்களை கொண்டது. அவற்றில் கிழக்கு கோபுரமே மிக உயரமான கோபுரம். அதை ராஜா கிருஷ்ணதேவராயர் ஆரம்பித்து வைத்தார். பின்பு சிவப்பா நாயக் 10ஆம் நூற்றாண்டில் அதை நிறைவு செய்தார். கோவிலில் 5 பிரதட்சிண பாதைகள் உள்ளன. அவற்றில் ஒவ்வொன்றிலும் ஒரு பெரிய நந்தி சிலை உள்ளது. அருணாச்சல மலையின் பெயர் நினைவுக்கு வந்தாலே ரமண மகரிஷியின் ஞாபகமும் கூடவே வரும். ரமண மகரிஷி 20ஆம் நூற்றாண்டின் தென் பாரதத்தின் திவ்ய மகானாவார். அவர் அகில மனித குலமும் உய்வதற்கு ஆத்ம ஞானத்தின் எளிய வழியை காண்பித்துள்ளார். இந்த க்ஷேத்திரத்தில்தான் ரமண மகரிஷியின் திவ்ய ஆசிரமமும் உள்ளது. 2015 ஸ்ரீ சித்சக்தி திருமதி அஞ்சலி காட்கில் இந்த ஆசிரமத்தை தரிசித்தார். இந்த ஆசிரமத்தில் ரமண பகவானின் அஸ்தியும் வைக்கப்பட்டுள்ளது. இங்கு மயில்கள் அதிகம். அதிலிருந்தே இந்த ஆசிரமத்தில் எவ்வளவு சைத்தன்யம் நிரம்பியுள்ளது என்பதை உணர முடிகிறது. இந்த திருவண்ணாமலை யாத்திரை மிகவும் திவ்யமானதாக, மனதிற்கு ரம்மியமானதாக உள்ளது. நீங்களும் இந்த யாத்திரையில் பங்கேற்றதற்கு மிக்க நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் தயை கூர்ந்து லைக் செய்யுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் இந்த திவ்ய யாத்திரை மற்றவர்களையும் சென்றடைய உதவி செய்யுங்கள். நன்றி.